ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் நவம்பர் 30 முதல் டிசம்பர் 6 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. டிசம்பர் 4ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களது பேர் ஆதரவுக்கு என்றென்றும் நாங்கள் நன்றியுடன். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ரிஷப ராசியினுடைய அதிபதி 7ஆம் இடத்துல 7கூடிய செவ்வாயோடு 4கூடிய சூரியனோடு சேர்ந்து குரு பார்வையில் இருப்பது மாபெரும் சிறப்பு. ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப கொண்டாட்டமான ஒரு வாரம். எந்த நிலையிலும் உங்களுக்கு சரிவு என்பது இருக்காது. எல்லாமே உங்களுக்கு சாதகமாகத்தான் அமைகின்றன. அதாவது கேதுவை தவிர. கேது தான் 4ல் இருக்கார். சுகத்தில் கொஞ்சம் ஷார்ட்டேஜ், அதாவது சுகம் எடுக்க முடியாது, அனுபவிக்க முடியாது. தாய் தாய் வழி சொந்தங்கள் எதிர்ப்பாக இருப்பாங்க. வண்டி வாகனங்களால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களுக்கு 90 விழுக்காடு இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சூப்பரோ சூப்பர். ஆல் ஆஸ்பெக்ட், எல்லா நிலைகளிலும் நீங்கள் உயர்வை பெறப்போகிறீர்கள், சந்தோஷத்தை அடையப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாக. ராசியை சனி பகவான் பார்க்குறார். இருந்தாலும் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும்.
ஆறாம் இடத்த அதிபதி 7இல் அமர்ந்து குரு பார்வை, சுக்கிரன் ராசி அதிபதியும் அவர் தான். ரெண்டு குடியும் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற புதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த தனம். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அது சரியாகி தீர்வுக்கு எட்டப்பட்டு சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடத்துல வருமானம் என்பது சிறப்பாக இருக்கும். சம்பாத்தியம் என்பது ரொம்ப அற்புதமாக இருக்க போகிறது. சந்திரனை மையப்படுத்தி வார ராசி பலன்களை சொன்னோம் என்று சொன்னால், முயற்சி ஸ்தானாதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 12ஆம் இடம், அப்புறம் ராசிக்கு வரார், அதுக்கப்புறம் 2ஆம் இடத்துக்கும் வரார். அப்போது உங்களுடைய முயற்சி என்பது பெரிய லெவலில் அது ரீச் ஆகி நல்ல ஒரு நன்மையை அடையப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த 7ஆம் இடம் வலுத்து இருக்குங்க. சூப்பர். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், அவங்களால அனுகூலம். ஒன்று, அவங்க வேலைக்கு போகிறதா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடச்சி அதில் ஒரு ரெவென்யூ, ஒரு சந்தோஷம். அல்லது பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷ் கொண்டு வர்றதோ, ஜுவல்ஸ் கொண்டு வர்றதோ, இதில் சொத்து பத்து வாங்கிட்டு வர்றது, ஏதோ ஒன்று நடக்க போகுது, அதனால் ஒரு அனுகூலம், சந்தோஷம். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். செவ்வாயினுடைய காரகத்துவம் பெற்ற அன்பர்களுக்கெல்லாம் பொற்காலம் என்று சொல்கிறோம். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை நாலாம் பார்வையை 10ஆம் இடத்தை பார்க்கிறார். IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், பிரைவேட் செக்டாரில் செக்யூரிட்டியாக வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், ரசாயன பிரிவு, விவசாய பிரிவு எல்லாருக்கும், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய தரகர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னார் செவ்வாயை குரு பார்க்கிறார். அற்புதம். தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்த போகிறது. அது மட்டுமா, சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். அப்போ சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிடர்கள், இவங்க எல்லாருக்குமே வேலை வாய்ப்புகள் உன்னதமாக கிடைக்கும். வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, ரெவென்யூ மட்டுமல்ல, ரெகக்னேஷன் கிடைக்கும். பத்திரிகைகள், மீடியாக்களுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். அரசு துறையில் பணியாற்றாத வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியவர்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லோருக்கும் ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு, நேரம் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், அரசாங்கத்தால் அனுகூலம். ஏதோ ஒரு லோன் வாங்க போகிறீங்க, இல்லை ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க, கண்டிப்பாக கிடைச்சிடும். ஸோ ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்தில் உங்களுக்கு குரு பகவான் அமர்ந்திருப்பது எடுக்கின்ற முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அல்லது பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் இந்த வாரம் கொஞ்சம் செய்யாதீங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு காசு போயிடும், தள்ளை எடுத்து தெருவில் கொண்டு போய் போட்ட மாதிரி ஆகிடும். வேண்டாம். மற்றபடி சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி, நாடகத்தில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் ஒரு பாராட்டுதல்கள், ரெகக்னேஷன், மீடியாக்கள், பத்திரிகைகள், அரசின் மூலமாகவும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்த லெவலுக்கு நீங்கள் போய் நிற்பீங்க. உங்கள் திறமையை வெளிப்படுத்தி அடுத்த லெவலில் நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். மற்றபடி எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் விழிப்புணர்ச்சியாக இருங்கள். சட்டுன்னு பேசிடாதீங்க. நீங்கள் பேச மாட்டீங்க, கோபப்பட்டு பேசி ஒன்று கணக்கு ஒன்று ஆகி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு வரலாம். அல்லது உங்கள் ட்ராவலிங் பொழுது உங்களுடைய உடைமைகளை நீங்கள் விட்டு நீங்களே மறந்து விட்டுடலாம். அல்லது மற்றவர்களால் களவாடப்படக்கூடிய நிலை கூட ஏற்படும். எது எப்படி இருந்த போதிலும் குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. வெளிநாடு போகணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ தாராளமாக போங்க. ராகுவும் குருவும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் இருக்கின்றன. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அல்லது ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா அப்படின்ற பேரில் கூட போயிட்டு வரக்கூடிய நிலை. எது எப்படி இருந்த போதிலும் சந்தோஷத்தையும் ஒரு நிம்மதியையும் தரக்கூடிய ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. 10ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பிரம்மாண்ட நாயகன்னு பேர். அப்போ தொழிலில் நீங்கள் கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். நல்லது நடக்குமா? தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை. இப்போ தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லா சலுகைகளும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபரு, ப்ரமோஷன் பேனலில் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், சலுகைகள் அனைத்தும் கிடைக்கப் பெறுவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான ஒரு காலம். பாருங்க, 10க்குடைய சனி பகவான் 11இல் இருக்கிறார், நேர்கதியில் செல்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பருங்க. வருமானம் என்பது ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக அமையப்போகிறது. வங்கி கணக்கு உயரப்போகிறது. சாதிக்கும் நேரம், சரித்திரம் படைக்கும் காலம் அப்படின்னு சொல்லணும். 12ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் 12க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ஆட்சி பீடம் ஏறி குரு மங்கள யோகம் பெறுகிறார். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். இந்த ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றி. ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த வாரம் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.